ஐயப்ப சாமிகளுக்கான விரத கால வழிபாட்டு முறை. விரத காலத்தில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. மாலை தரித்த ஐயப்பன்மார் வீட்டை தவிர மற்ற வீட்டில் எக்காரணம் கொண்டோ சாப்பிடக்கூடாது. ஐயப்ப பக்தர்கள் முடிந்த வரைக்கும் கார்த்திகை திங்கள் முதல் நாள் மாலை போடணும். அப்படி முடியலை அப்படின்னா கார்த்திகை பத்தொன்பதாம் தேதிக்குள்ள நல்ல நாள் பார்த்து மாலை போடலாம். சன்னிதானத்துக்கு போகும் முன்னாடி நாற்பத்தோரு நாட்கள் விரதம் கண்டிப்பாக குறைந்தது இருக்கணும். துளசி மணி அல்லது உத்ராட்ச மாலை நூற்றி எட்டு இல்லைன்னா ஐம்பத்தி நாலு மணிகள் உள்ள மாலையாக பார்த்து ஐயப்பனோட திருவுருவம் பதிச்சு சேர்த்து போட்டுக்கலாம். துணை மாலை போடுறது ரொம்ப நல்லது. நிறைய தடவை விரதம் இருந்து சபரிமலைக்கு போயிட்டு வரக்கூடியவங்களை குருமாரா ஏற்று அவங்கள வணங்கி அவரோட திருக்கரங்களால் மாலை போட்டுக்கணும். ஐயப்பனுக்கு மாலை போட்ட அப்புறம் மனக்கட்டுப்பாட்டோட நடந்துக்கணும். குருமார் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நடந்து கொள்ள வேண்டும். நீலம், கருப்பு, காவி, பச்சை, மஞ்சள் இதில் ஏதாவது ஒரு நிறத்தில் உடைகளை போடணும். குருநாதருக்கு நம்மளால் முயன்ற காணிக்கையை தட்சணையாக கொடுக்கலாம். பஜனைகளில் போகும்போதும் யாத்திரையின் போதும் கண்டிப்பாக இந்த கலரில் ட்ரெஸ் போடணும். வீட்டில் உள்ளவங்க யாரும் மாலை போடுறவங்கள தடுக்க கூடாது. முழு பொறுப்பையும் தர்ம சாஸ்தாட்ட ஒப்படைச்சு சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கணும். முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விரதம் பிரம்மச்சரிய விரதம். காலையில் மாலையில் ரெண்டு நேரமும் குளிர்ந்த நீரால் நீராடி ஐயப்பனோட திருவுருவப்படத்தை வச்சு வணங்கணும். பஜனை புகழில் கலந்து கொள்ளும்போது சாமியே சரணம் சாமியே சரணம் என்று வாய்விட்டு கூவி சரணம் போடணும். படுக்கை தலையணைகளை நீக்கி சின்ன துண்டை தரையில் விரித்து படுக்கணும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. களவு, பொய், திரைப்படம், விளையாட்டு, வேடிக்கை, போதையூட்டும் பொருள், புகைப்பிடித்தல் இதெல்லாம் தவிர்க்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. சவரம் செய்து கொள்வது, காலணிகள், குடை போன்றவற்றையும் தவிர்க்கணும். பேசும் பொழுது சாமி சரணம் என தொடங்கி போகும்போதும் சாமி சரணம்னு முடிக்கணும். விரத காலத்தில் அசைவ உணவு எக்காரணம் கொண்டும் சாப்பிடக்கூடாது. மாலை தரித்தவங்க வீட்டங்க தவிர மற்ற வீட்டில் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. மாலை தரித்த ஆண்களை ஐயப்பான்னு சொல்லணும். பெண்களை மாளிகைப்புறம், சிறுவர்களை மணிகண்டன், சிறுமிகளை கொச்சி என கூப்பிடணும். சபரிமலைக்கு போகிற புதுசாக வரவங்களை நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு தைரியம் சொல்லக்கூடாது. எல்லாம் ஐயப்பன் செயல் அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக போகணும். மாலை அணிந்து முதல் காலையிலையும் சாயந்தரமும் நூற்றி எட்டு சரணங்கள் சொல்லணும். துளசி, கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, பால் இதில் ஏதாவது வச்சு நெய்வேத்தியம் பண்ணி வணங்கணும். புதுசாக மாலை போடுறவங்க கன்னி பூஜை நடத்தணும்.
ஐயப்ப பக்தர்கள் வீட்டிலேயோ பொது இடங்களிலேயோ கூட்டு வழிபாடு நடத்தி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மரணம் அந்த மாதிரி எந்த இடத்துலையும் ஐயப்பமார்களோ அவங்க வீட்டில் உள்ள குடும்பத்தினரோ போகக்கூடாது. கண்டிப்பாக போகணும். அப்படி ஒரு நிலைமை வந்தால் வீட்டில் உள்ள ஐயப்பன் படத்தில் மாலையை கழற்றி மாட்டின அப்புறம்தான் போகணும். அந்த வருஷம் போகணும்னு நினைக்கக்கூடாது. மறு வருடம்தான் ஐயப்பனை பார்க்க போகணும். பிரம்மச்சரியம் ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த பெண்ணை கண்டாலும் தாய்ன்னு நினைக்கணும். மாதவிலக்கான பெண்களை பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்தா உடனே நீராடி ஐயப்பனை வழிபடணும். ருதுவான வீட்டுக்கோ குழந்தை பிறந்த வீட்டுக்கோ போக கூடாது. பூஜையை வீட்டில் வச்சு செய்துட்டு இருமுடிய தலையில் ஏற்றி வீதிக்கு வந்ததும் வாசற்படியில் வெடலை தேங்காயை உடச்சி ஐயப்பா சரணம் என்ற கோஷத்தோட திரும்பி பார்க்காம ஒரே நோக்கில் பயணம் போகணும். யாற்றையும் போயிட்டு வாரேன்னு சொல்ல கூடாது. கன்னி ஐயப்பமார்கள் யாத்திரை நேரத்தில் ஐயப்பனோட சன்னிதானம் போகிற வரைக்கும் இருமுடிய தலையிலிருந்து இறக்கி வைக்கவோ ஏற்றவோ கூடாது. குருநாதர் மூலமாக மட்டும்தான் ஏற்றவோ இறக்கவோ செய்யணும். பன்னிரெண்டு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்க பெண்கள் போகலாம். அதே மாதிரி வயசானவங்க போகலாம். பம்பை நதியில் நீராடும்போது நம் முன்னோர்களை நினச்சி ஆத்மசாந்தி பெறட்டு அப்படின்னு நினச்சி நல்லபடியாக கும்பிடணும். தனியாக எங்கேயும் போகக்கூடாது. இருமுடியில் ஐயப்பனுக்காக கொண்டு செல்லும் தேங்காயை சன்னிதானத்தில் உடைச்சு அபிஷேகம் செய்து வாங்கிக்கணும். வீட்டுக்கு வந்த அப்புறம் நெய்யையும் விபூதி பிரசாதங்களையும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஐயப்பனுக்குன்னு கொடுத்து விட்ட எல்லா காணிக்கைகளையும் சன்னிதானத்தில் செலுத்தி திருவருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும். குருமார்க்கு கொடுக்கக்கூடிய காணிக்கையை அவங்களும் சன்னிதானத்தில் செலுத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிடணும். ஐயப்பன்மார்கள் பெரிய பாதையில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா பல மூலிகைகள் கலந்த ஆற்று நீரில் குளிப்பதால் உடல் நலம் நல்லா இருக்கும். யாத்திரை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் ஐயப்பனோட பிரசாத கட்டின தலையிலிருந்து இறக்கி வீட்டு வாசப்படியில் தேங்காய் அடித்து உள்ள போகணும். வழிபாட்டு அறையில் கற்பூர ஆரத்தி எடுத்து கட்டினை அவிழ்த்து பூஜை செய்து எல்லா பிரசாதங்களையும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். குருநாதர் மூலமாக மாலையை கழத்தி ஐயப்பன் திருவுருவப்படத்துக்கு வச்சுட்டு விரதம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.